அல்லாஹு தான் படைப்பாளன். இதே அல்லாஹுடைய குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி நிறுவுகிறான், அதனுடைய இரண்டாவது வழிமுறை ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. உலகத்துடைய எல்லா இயக்கமும் ஒழுங்காக சீராக நடந்து வருது. சிந்திச்சு பார்க்க, அல்லாஹ் தான் படைச்சிருக்கான், அவன் தான் நிர்வகிக்கிறாங்கிறது உறுதியாகுது. படைத்தவன் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு போட்டு வச்சிருக்கிறான். எல்லா அத்தாட்சிகளும் ஒரே இறைவன் தான் இவற்றை நிர்வாகம் செய்கிறான், அவனே வணக்கத்திற்குரியவன், அவனுக்கு எதுவும் இணை இல்லை என்பதை தெளிவுபடுத்து. ஒவ்வொன்றை பார்க்கும்போது அதில் இருக்கிற நுட்பம், அதனுடைய இயக்க முறை, அதில் இருக்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு பேட்டர்ன், ஒவ்வொன்றுத்துலேயும் சுப்ஹானல்லாஹ் அதை சிந்திச்சு பார்த்தா இது எல்லாமே வந்து ஒருத்த படைச்சவன் இப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடு ஒரு முறை எல்லாம் வச்சிருந்தாதான் இது நடக்கும். தானா நடந்ததுல இதெல்லாம் இருக்குமா? இருக்காது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடியதை ஷேக் ஃபௌசான் இங்க ஒரு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. சூரா அல் முஃமினூன் 23வது சூராவுடைய 91வது ஆயத். மத்தஹதல்லாஹு மின் வலதின் வமா கான மஅஹு மின் இலாஹின் இதல் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக வலா அலா பஅதுஹும் அலா பஅத். அல்லாஹ் தனக்கென எந்த சந்ததியும் எந்த மகனையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வுக்கு யாரும் மகன் இல்லை, அவன் அப்படி யாரையும் தேர்ந்தெடுத்து கொள்ளலை. அவனுடைய வணக்கத்திற்குரிய வேறு இறைவனும் இல்லை, வணக்கத்திற்குரிய வேறு எவனும் இல்லை, அவன் மட்டும்தான் தனித்தவன், அல் வாஹித் அல் அஹத். அப்படி இருந்திருந்தால் அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு இறைவனும் தான் படைத்தவற்றை தன்னுடன் சேர்த்து கொண்டு ஒருவர் மீது மற்றவர் போர் செய்து கொண்டிருப்பார்கள். என்ன நடக்கும்? உலகம் இருக்குமா? சாதாரணமா உலகத்துல மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிற போர்லே ஊர் நாசமாகுது, நாடு நாசமாகுது. தெளிவா நம்ம பாடிக்கிறோம். 2 கடவுள் இருந்து 3 கடவுள் இருந்து நான் கொஞ்சம் படைச்சேன் நீ கொஞ்சம் படைச்சேன்னு சொல்லிட்டு எல்லாம் நான் நீயா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டா இந்த உலகம் அமைதியா இருக்க முடியுமா? உலகத்துல இந்த இயக்கலாம் பார்க்க முடியுமா? ஒரு கட்டுப்பாடை பார்க்க முடியுமா? எல்லாம் நாசகரமா இருக்கும். அப்ப இதை கொண்டு அல்லாஹ் தஆலா நிறுவுகிறான். குர்ஆனுடைய வழிமுறையை ஷேக் ஃபௌசான் இங்க புரிய வைக்கிறாங்க. நிர்வாகமுடைய சீர்மை, ஒழுங்கு, இது அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான் இறைவன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம். 2 இறைவன் இல்ல, 4 இறைவன் இல்ல, 100 இறைவன் இல்ல, இது ஒரு பெரிய ஆதாரம். ஏன்னா அப்படி இருந்திருந்தா ஒவ்வொரு ரப்பும் தான் படைச்சதை சேர்த்துக்கிட்டு நான் படைச்சதை வச்சு நான் உன்னை போர் பண்ணி நான் தான் மிகச்சவன் அப்படின்னு சொல்லி போர் ஆரம்பித்திருப்பார்கள். படைப்பவனும் காரியங்களை நிர்வகிப்பவனும் மட்டுமே உண்மையான வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன். அவருடைய ஆட்சியில் இதில் கூட்டு சேர்ந்த இன்னொரு தெய்வம் இருக்குமானால், இந்த வானங்கள் பூமியுடைய ஆட்சியில அல்லாஹ் ரப்பு, இன்னொரு ரப்பு இன்னொரு தெய்வம் இருந்திருந்தால் அதுவும் படைக்கக்கூடியதாக கட்டளையிடக்கூடியதாக இருக்கும். படைக்கிற அந்த அதிகாரம் இன்னொருத்துக்கு இருந்தா என்ன ஆகும்? நான் படைக்கிறது மட்டும் செய்யறேன், கட்டளையிட மாட்டேன்னு சொல்லுமா? அது படைக்கிறது உடைய அதிகாரம் என்ன எடுத்துக்கும்? கட்டளையிடும். நான் தானே படைச்சேன், நான் சொல்றபடி நீ இரு அப்படின்னு சொல்லி தன் படைப்புக்கு கட்டளையிடுமா இராதா? இடும். பாருங்க, இறை நிராகரிப்பார்கள் படைக்கிறதுக்கு ஒரு இறைவன், காப்பதற்கு ஒரு இறைவன், அழிப்பதற்கு ஒரு இறைவன் அப்படிலாம் நம்புறாங்க. நன்மைக்கு ஒரு இறைவன், தீமைக்கு ஒரு இறைவன் நம்புறாங்க. சூரியன் ஒரு இறைவன் நம்புறாங்க, நட்சத்திரங்களை இறைவன் நம்புறாங்க. இப்போ பல இறைவனை அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன். இதுக்கு ஆதாரமே இந்த உலக வான பூமியோட இயக்கத்தை பார்த்தாலே தெரியுதே அப்படிங்கிறாங்க ஷேக் ஃபௌசான். இந்த குர்ஆனுடைய ஆயத்தை வச்சு ஒரு தெய்வம் இன்னொரு தெய்வத்தை பங்காளியாக சேர்த்துக்கொள்ள விரும்பாது. யதார்த்தமாகவே ரெண்டு தெய்வம் இருந்தா நம்ம ரெண்டும் ஒன்னா சேர்ந்து உலகத்தை நடத்துவோம்லாம் சொல்லாது. நீ ஏன் நானா தான் மிக பார்க்கும். ஏன்னா நானும் படைக்கிறேன், நீயும் படைக்கிற, நம்ம ரெண்டு பேரும் படைக்கிறோம். நீ எப்படி உனக்கு கீழே நான் எப்படி இருப்பேன்? அது எப்படி நான் உன்னோட ஒன்று, நான் தான் உன்னை மிகைப்பேன், நான் நிறைய படைப்பேன், நான் நிறைய கட்டளையிடுவேன். அங்க ஒரு நிர்வாகம், இங்க ஒரு நிர்வாகம், என்ன ஆகும்? எல்லாம் நாசம்தான். ஒன்று இன்னொன்றின் மீது போர் புரிய வாய்ப்பு இருந்தால் ஆட்சி தனக்கே சொந்தமாக்கி கொள்ளும். அப்ப போர் செய்ய ஆரம்பிச்சுச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்சியை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளதான் போர் செய்யும். அது முடியவில்லை என்றால் அதுவும் ஆட்சிக்கு உட்பட்டதாக படைப்பில் ஒன்றாக இருக்க தொடங்கும். சரி, போர் செய்ய முடியாது, ஒன்னோடு ஒண்ணு மிகைக்க முடியல. அப்போ ஒன்னு இன்னொன்றை போர் செய்து மிகைக்க முடியாதுன்னா ஒன்று இன்னொன்று கீழ்ப்படிஞ்சிடும், அடங்கி போயிருமா போகாதா? ஏன்னா போர் செய்ய முடியாது, என்னை விட மிகச்சவன் அவன், என்னை விட வலிமை அப்படின்னா அவனுடைய ஆட்சிக்கு நான் கீழே இருக்கணும் அப்படின்னு நிலை வந்துடும். அரசர்கள் சிலர் தங்களுக்கு மேலுள்ள பேரரசால், குட்டி ராஜா பெரிய ராஜா, மகாராஜா குறுநில மன்னர், இப்படி பேரரசு இருக்கும்போது மகாராஜா இருக்கும்போது அவங்களுக்கு ஆட்சி செய்யப்படுகிறார்கள், அது போல ஆகிடும். இன்னைக்கு உலகத்துல நடக்கிறது இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். காலங்காலமா வரலாறுல கேள்விப்படுறீங்களா ராஜா கதைகள்ல, அந்த மாதிரி ஆயிடும். ஆக பல கடவுள்கள் இருந்தால் அது மூன்று நிலையில் ஒன்றில் முடியும். இப்ப ஷேக் ஃபௌசான் மூணு நிலைகள் லெவல்கள்ல ஏதோ ஒன்று ஸ்டேஜஸ்ல இருக்கும். ஒன்று, ஒரு தெய்வம் இன்னொன்றை மீது போர் புரிந்து மிகைத்த அரசாட்சி தனக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். ஒன்றுக்கு மேல இருந்துச்சுன்னா ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் மேல போர் யுத்தம் பண்ணி தனக்கு சொந்தமாக்கிக்கும். அல்லது ரெண்டாவது நிலை, ஒவ்வொன்று தனித்தனியாக படைத்து கொண்டும் கட்டளை போட்டுக் கொண்டும் ஆட்சி செய்யும்.
சரி சரி, நீ தனி, நான் தனி, நான் படைக்கிறது தனி, நீ படைக்கிறது தனி, இப்படி நடக்கணும். சரியா? ரெண்டு. அல்லது மூன்றாவது, அனைத்தும் ஒரே ஆட்சியாளனின் கீழ் இருந்து, எல்லாமே ஒரே ரப் அல் மாலிக் அல் மலிக், அவனுக்கு கீழ் இருந்து தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களின் காரியங்களை அவன் நிர்வாகம் செய்ய வேண்டியதாகலாம். அவனுடைய விருப்பம், அந்த ராஜா மகாராஜா மலிக், அவனுக்கு கீழே தான் எல்லாமே கட்டுப்பட வேண்டியது. இந்த நிலையில் அவன்தான் உண்மையில் வணங்கப்பட வேண்டியவனாவான். யாரை வணங்கணும்? அப்போ வணங்கப்படுகிற தகுதி முதல் ரெண்டு ஆப்ஷன்ல இல்லை ஒரு இறைவனுக்கு. முதல் ஆப்ஷன் படி என்ன? ஒருவன் இன்னொருவன் மீது போர் புரிஞ்சு அரசாட்சி சொந்தமாக்கிக்கிறது மொத்தமா. அப்ப இன்னொரு தெய்வம்னு ஒண்ணு இருந்துச்சுல, அந்த தெய்வம் இந்த தெய்வத்துக்கு கட்டுப்பட்டுச்சுல, அந்த தெய்வம் வணக்கத்திற்குரியதா ஆக முடியுமா? ஆக முடியாது. சரி, ரெண்டு தெய்வமும் தனித்தனி ஆட்சி செய்யுதுன்னா அதுவும் சாத்தியம் இல்லாது. ஏன்னா ஒவ்வொன்றும் தனித்தனியாக கட்டளை போட்டுக்கிட்டு இருக்கும், இப்படி நடக்கும். அதையும் நம்ம வணங்க முடியாது. என்ன ரெண்டு தெய்வமா இருக்குது, ரெண்டு ஒன்னோடு இன்னொன்று சமம். எப்படி ஒன்னோடு ஒன்னோடு சமமா இருக்குதுன்னா வந்து எது எப்படி தகுதிக்கு வணக்கத்திற்குரிய தகுதி உள்ளதா இருக்கும்? தகுதி இழந்துருச்சுல. ஏ உன்னை மட்டும் எப்படி வணங்குறதுன்னா உன்னை போல அவனும் இருக்கான்ல. உன்னை மட்டும் எப்படி வணங்குறது? உன்னை போல அவன் இருக்கிறான், உன்னை மாதிரி அவனும் கட்டளையிடுறான், உன்னை மாதிரி அவனும் படைக்கிறான். அப்ப தகுதி ரெண்டு பேருக்குமே இல்லைன்னு அர்த்தம். இப்ப ஷேக் ஃபௌசான் அழகா இங்க புரிய வைக்கிறான் குர்ஆனுடைய வழிமுறை எப்படி இருக்குன்னா இதுதான். மூணாவது, ஒரே இறைவனுக்கு அத்தனை கட்டுப்படுது அப்படின்னா அவன்தான் இறைவன், அவனைத்தான் வணங்கணும், வணக்கத்திற்குரியவனாக ஆகிறான். அவர்கள் அனைவரும் அவனுடைய அடிமைகள். இப்ப எல்லாருமே யாருக்கு அடிமை? அந்த ஒருத்தனுக்கு கீழே. இதுதான் உண்மை நிலையாக இருக்க முடியும். அதைத்தான் இஸ்லாம் சொல்லுது, அதுதான் குர்ஆன் சொல்லுது. அவன் தான் அல்லாஹ். அப்படி இருந்தால் மட்டுமே உலகம் சீராக குழப்பமின்றி பிளவுகள் இன்றி இருக்கும். உலகம் சீராக ஒழுங்கா இருக்கணும். உலக இயக்கம் கவுனியா, உலக நியதிப்படி இந்த வானம் பூமி எல்லாம் ஒரு முறைப்படி நடந்துகிட்டு இருக்குன்னா அல்லாஹ்வுடைய அந்த ஒரு இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாதான் நடக்கும். இது காரியங்களை நிர்வாகம் செய்பவன் ஒருவன் தான், அவனுக்கு எதுவும் இணையில்லை, எந்த துணையும் இல்லாத அவன் ஒருவன் தான் எஜமானன் என்பதை சுட்டி காட்டுகிறது அப்படிங்கிறாங்க ஷேக் ஃபௌசான். அப்போ அவன் தான் ரப், அவன் தான் அல் மாலிக் மலிக், அவன்தான் அல் முதப்பிர், அவன்தான் அனைத்திலும் அல் காதிர், ஆற்றல் உள்ளவன், பேராற்றல் மிக்கவன். அப்படிப்பட்ட இறைவன் தான் வணக்கத்திற்கு, அவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலான்னு குர்ஆன் நிரூபிக்கிறது. குர்ஆன் வணக்கத்திற்குரியவன் யாருங்கிறத தெளிவுபடுத்துது. படைப்பாளன் யாருன்னு மட்டும் இல்ல, படைப்பாளனை தெளிவுபடுத்துடைய நோக்கமே வணக்கத்திற்குரிய அவன் மட்டும் காட்டத்தான்.
அவன் தான் ரப்பு தான் இலாகுன்னு காட்டத்தான். இதுதான் குர்ஆன் வணக்கத்துக்குரியவன்கிறத யாருன்னு தெளிவுபடுத்தக்கூடிய வழிமுறையை கடைபிடிக்குதுங்கிற இந்த ரெண்டாவது வழிமுறையை ஷேக் அவர்கள் இங்க குறிப்பிடுறாங்க.